எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போது நாம் பார்க்குற சூப்பரான ஒரு நாற்பது சென்ட் சூப்பரான ஃபார்ம் ஹவுஸுங்க. அதில் அட்டகாசமாக இருக்குங்க. நாற்பது சென்ட்டுங்க, சரிங்களா? சுற்றியும் இயற்கையோட அற்புதமாக இயற்கை பாருங்க. இந்த மாட்டு கொட்டாயை போகிற செட்டு, சுற்றியும் மலை, அப்படியே பச்சை பசியேர்னு ஒரு பூமி, அற்புதமாக இருங்க. நாற்பது சென்ட்டுக்கு தண்ணி வசதி, நல்ல தண்ணி இருக்குங்க. மேட்டூர் தண்ணி இதில் வருங்க. இது மேட்டூர் தண்ணி கனெக்ஷனுங்க இது, சரிங்களா? மேட்டூர் தண்ணி இருக்குது, போர் இருக்குதுங்க. பாருங்கள், போர் இருக்குது. இதில் வந்து ரெண்டு பெட்ரூம் கொண்ட அற்புதமான ஒரு வீடுங்க. சூப்பராக இருக்குங்க. அப்படியே சுற்றி அப்படியே இயற்கையான சொத்துங்க. ரெண்டு பெட்ரூமு, அப்படியே மாட்டு கொட்டாய், சுற்றி பச்சை பசியேர்னு ஒரு பூமி, அற்புதமான சொத்துங்க. நாற்பது சென்ட்டுங்க. நாற்பது சென்ட்டு. இது வந்து சேலம் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. மாந்தோப்பு பக்கத்தில். மாந்தோப்புனா நிறையா மாமரம் இல்லைங்க, ஓரளவுக்கு மாமரம். இயற்கையாக வாழணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு அற்புதமாக இருக்குங்க. இது பாருங்கள், இந்த மாமரம்லாம் இந்த இடத்துக்கு சேர்ந்ததுங்க, இந்த வீட்டுக்கு சேர்ந்தது, இந்த நாற்பது சென்ட்டுக்கு சேர்ந்தது. அற்புதமான ஒரு மரணமான சொத்துங்க. சூப்பராக இருக்குது. நான் பார்த்ததுலேயே சூப்பரான இடம் இதுதாங்க. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. டக்குன்னு வரவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். இந்த மாந்தோப்பு இதெல்லாம் வந்து இந்த வீட்டுக்கு சேருதுங்க, சரிங்களா? தண்ணி வசதி, கரண்ட் வசதி, இந்த இடத்த சுற்றியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோடு வசதி உண்டுங்க. ஓகேங்களா? கார் போனீங்கன்னா நேராக இந்த இதில் நிப்பாட்டிக்கலாங்க. அற்புதமான சொத்துங்க. நல்லா சகல வசதி இருக்குது. பாத்ரூம் வசதியிலேருந்து தண்ணி வசதியிலேருந்து நல்ல தண்ணி வசதி எல்லாம் உண்டுங்க.